ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்டா நம்பர் சர்வே நம்பர் இல்லாமல் எப்படி ஆன்லைனில் பட்டா எடுக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ப்ரௌசரில் TNE services அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, இதில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஓகே, நமக்கு இந்த மாதிரி வந்துடுச்சு. ஸோ இதில் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இதில் வியூ பட்டா சிட்டாவை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தாலே தெரியும் பட்டா நம்பர் சர்வே நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு பட்டா நம்பரும் தெரியாது, சர்வே நம்பரும் தெரியாது. ஸோ ஹோம் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிட்டு மேலே லாங்குவேஜ் செலெக்ஷனில் சேஞ்ச் பண்ணுங்கள், தமிழ் மாற்றிடுங்க. இப்போ கீழே வாங்க. இப்போ பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தா பெயர் வாரியான தேடல் நமக்கு இருக்குது. ரைட், இப்போ என்ன பண்ண முடியும், மாவட்டம் எந்த வட்டம் அந்த வட்டத்தை செலக்ட் பண்ணுங்கள். நம்முடைய கிராமத்தை செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு பெயர் வாரியான தேடலை கிளிக் பண்ணிவிட்டு நம்மளுடைய பட்டாவுடைய நேம் வந்து டைப் பண்ணணும். ஸோ நமக்கு சர்வே நம்பர் தெரியாது, அதனால் பெயர் வாரியான தேடலை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பட்டாவோட பேர் நம்ம டைப் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் 3 லெட்டர்ஸ் தான் டைப் பண்ணணும். உங்களுக்கு டைப் பண்ண தெரியாட்டி தமிழ் டைப்பிங்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். வரக்கூடிய ரிசல்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இங்கிலீஷில் அந்த பேரை நீங்கள் டைப் பண்ணாலே தமிழில் ட்ரான்ஸ்லேட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, வந்துருச்சு. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் இங்கே பேஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ அங்கீகார மதிப்பை உள்ளிடவும். இதை பார்த்து கரெக்டாக டைப் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே கேபிட்டல்ஸ் தான், அதனால் கேபிட்டல் ஃபுல்லாக டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்வேலிட் இன்புட், அப்போ மொபைலில் வரல. ஸோ லேப்டாப்பில் கண்டிப்பாக வரும். சிஸ்டம் இருந்துச்சுன்னா சிஸ்டத்தை ட்ரை பண்ணலாம். ஸோ சோஷியல் சேம் ப்ரொசீஜர் அந்த வெப்சைட்டுக்கு போயிருங்க. இப்போ வியூ பட்டா சிட்டான் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணலாம். நிறைய சர்வீசஸ் இருக்குது. இப்போதைக்கு நம்ம இந்த சர்வீஸ் மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த பேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போயும் பார்த்தோம் நமக்கு பார்த்தோன்னா பட்டா நம்பர் சர்வே நம்பர் கேட்குது. ஸோ சோஷியல் ஃப்ரண்ட் பேஜ் போயிருங்க. லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், பட்டா சிட்டா விவரங்களை பரவடை கிளிக் பண்ணால் பெயர் வாரியான தேடல் நமக்கு வந்துருச்சு. ஸோ ஓகே, நம்முடைய மாவட்டம், அடுத்து நம்முடைய வட்டம் செலக்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இந்த பெயர் வாரியான தேடலை வந்து என்ன பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் வட்டத்தை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கிராமம் அந்த கிராமம் தேடி கரெக்டாக செலக்ட் பண்ணிடுங்க.
ஓகே, செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேரை டைப் பண்ணணும். அது சோஷியல் டைப் பண்ணும்போது டைப் பண்ணுங்கள், இல்லாட்டி கூகுளில் டைப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 3 எழுத்து மட்டும்தான் கொடுத்துருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு 3 லெட்டர் மட்டும் டைப் பண்ணுங்கள். அந்த ஃபஸ்ட்டு 3 லெட்டரும் டைப் பண்ணிவிட்டு அடுத்து இந்த நில வகையில் ஊரகத்தை செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் அப்படிங்கிறதுக்கு பிறகு இந்த டேப்பில் அது கொடுத்துருக்க நம்பரை டைப் பண்ணிடுங்க. ஃபுல்லாகவே கேபிட்டல்ஸ் தான், அதனால் கேபிட்டல் ஃபுல்லாக டைப் பண்ணிடுங்க. சப்மிட். ஓகே, வந்துருச்சு. இப்போ நான் ஃபஸ்ட் 3 லெட்டர் தான் டைப் பண்ணோம். இப்போ எல்லா பேரும் வந்துருச்சு. ஸோ இதில் எந்த பேரோ அந்த பேருக்குடைய பட்டா நம்பர் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா செலக்ட் பண்ணிடுங்க. ஒரு செலெக்ஷன் ஆப்ஷன் இருக்குது. இந்த லிஸ்ட்டை நீங்கள் தேடணும். எந்த பேரோ அந்த பேரை தேடி கண்டுபிடிச்சி அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ ஓகே, கிளிக் பண்ணியாச்சு. இப்போ வழக்கம் போல் அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் மறுபடியும் நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் கேபிட்டலில். ஸோ டைப் பண்ணுங்கள். ஓகே, டைப் பண்ணிட்டோம். ஸோ டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வந்துருச்சு, பிரிண்ட்டு போட்டுக்கலாம். ஸோ thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.